உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டமான த்ரீ கிராஸ் அணை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். யாங்சி ஆற்றின் மீது ஹூபே மாகாணத்தில் உள்ள இசாங் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ளது. இது உலகின் மிகப்பெரிய நீர்மின் திட்டமாகும். திட்டத்தின் பெயர் three cross hydro power plant. கட்டுமான காலம் என்னவென்றால், தொடக்கம் 1994இல் தொடங்கி 2012இல் முடிந்தது. இந்த அணையின் நோக்கம் என்னவென்றால் மின்சாரம் உற்பத்தி, வெள்ளக்கட்டுப்பாடு, கப்பல் போக்குவரத்து மேம்பாடு போன்றவை ஆகும். நீளம் சுமார் 2.3 கிலோமீட்டர், உயரம் 185 மீட்டர் ஆகும். இதனால் உற்பத்தி செய்யப்படும் மின்சார திறன் சுமார் 22,500 மெகாவாட். இது உலகின் மிகப்பெரிய நீர்மின் நிலையமாகும். இதன் நன்மை என்னவென்றால் வெள்ளத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்தது. ஆற்றின் வழியாக பெரிய கப்பல்கள் செல்ல வழிவகுத்தது. கார்பன் வெளியீட்டை குறைத்து பசுமை ஆற்றல் உற்பத்தியில் முன்னேற்றம். இதன் தீமைகள் என்றால் 13 லட்சம் மக்கள் குடியேற்றப்பட்டனர். சுற்றுச்சூழல் பாதிப்புகளாக உயிரினங்களின் வாழிடம் அழிந்தது. நிலநடுக்கம், நிலச்சரிவு அபாயம் அதிகரித்தது.